வணக்கம் அன்பு அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு சர்வகாரிய சித்தி மந்திர எந்திர பதிவை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காண நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது சர்வ காரியங்கள், நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்களில் சித்தி அடைவீர்கள், அதாவது வெற்றி பெறுவீர்கள். அதற்குண்டான ஒரு எளிமையான ஒரு எந்திரமும் மந்திரமும் தான் அந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை 2க்கு 2 பஞ்சலோக தகட்டிலோ அல்லது செப்பு தகட்டிலோ முதலில் எந்திரத்தை சுத்தி செய்து கொண்டு பிறகு பிராண பிரதிஷ்டை மந்திரமும் சாப விமோசன மந்திரமும் அதற்கு கூறி பிறகு இந்த அட்சரங்களை அதை பிழையில்லாமல் அந்த எந்திரத்தில் எழுதி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை நாம் செய்ய வேண்டியது அமாவாசை, பூரண அமாவாசை அன்று ராகு காலம், யமகண்டம் இவைகளை தவிர்த்து நல்ல நேரத்தில் இந்த எந்திரத்தை எழுத வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் சூரிய ஓரையிலோ அல்லது குரு ஓரையிலோ சுக்கிர ஓரையில் கூட அந்த ஓரையை பார்த்து கூட நீங்கள் எழுதி கொள்ளலாம். அல்லது அன்றைய தினத்தில் உங்களுடைய பட்சியானது அரசாகவோ ஊனாகவோ இருக்கும் காலத்திலோ அல்லது நடையில் இருக்கக்கூடிய காலத்தில் கூட நீங்கள் அதை கண்டு எழுதி கொள்ளலாம். இவை எதுவும் தெரியவில்லை என்றாலும் அமாவாசை தினம் அன்று ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் இதை எழுதி கொள்வது சிறப்பு. இவ்வாறு இந்த எந்திரத்தை எழுதி வைத்துக்கொண்டு இந்த எந்திரத்திற்கு நீங்கள் தாயத்தில் அணிந்து நம்முடைய எந்த ஒரு செயல்களை நீங்கள் செய்தாலும் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அல்லது இந்த எந்திரத்தை நீங்கள் பூஜை அறையில் கூட வைத்து கொள்ளலாம். அல்லது சிறியதாக சட்டை பாக்கெட்டில் கூட நீங்கள் அதை வைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக இந்த எந்திரத்தை முறையாக எடுத்து வைத்து கொண்டு அதற்கு உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி வணங்கி அதற்கு சுப தீப ஆராதனைகள் செய்து பிறகு இந்த எந்திரத்தை சுருட்டி தாயத்தில் வைத்து அடைத்து கூட நீங்கள் புஜத்திலோ கழுத்திலோ அணிந்து உங்கள் உண்டான காரியங்கள் எந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி அடைவீர்கள். குறிப்பாக இதை பச்சை நிற நூலால் சுற்றி தாயத்துக்குள், வெள்ளி தாயத்துக்குள் அடைத்து கொண்டு நீங்கள் எந்த காரியத்தையும் செய்ய சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே நேரத்தில் இதற்குண்டான மந்திரமான வசிய மந்திரத்தை கூறுவது சிறப்பு. மந்திரமானது ஓம் அம் ஹும் வங் வயநமசி.
ஓம் அம் உம் வங் வயநமசி என்ற இந்த சர்வகாரிய சித்தி மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளைக்கு 108 வீதம், அதாவது காலை மாலை தொடர்ந்து ஒரு மாத காலம் கூட நீங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்கிறீர்களோ, அதாவது ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் 1,00,000 உருவாது இயற்றினால் அது சித்தியடையும். உங்கள் எண்ணிய காரியங்கள் மிக எளிதாக நடைபெறும். ஆகவே தொடர்ந்து நீங்கள் இதை தினந்தோறும் கூறி வாருங்கள். ஒரு 108 முறையாவது இவ்வாறு செய்து வர வர உங்களுடைய சர்வ காரியங்கள், எந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டாலும் அந்த காரியங்களில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆகவே இந்த எந்திரத்தை நீங்கள், எளிமையான எந்திரம், இந்த எந்திரத்தை எழுதி பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த நல்லதொரு பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.